நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னக்கா இம்புட்டு நேரம் ஆச்சு, இன்னும் பேச்சு பாட்டியை காணோம்.
ஆமாம், நேரம் வேற ஆயிட்டே இருக்கு. வந்துருவேன்னு தான் சொன்னாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், வந்துருவாங்க.
சரிக்கா, ஏதாவது பரிகாரம் சொன்னாலும் நம்ம உடனே பண்ணிடலாம்க்கா.
ஆ சரி vanathi. ஆ vanathi, பசங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா?
ஆ போயிட்டாங்கக்கா. அக்கா யாரும் வர மாதிரி இருக்கு, ஒரு வேளை பேச்சு பாட்டி தான் வராங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா vanathi, அவங்க தான் வராங்க. வாங்க பாட்டி, வாங்க வாங்க, இப்படி வந்து உட்காருங்க பாட்டி. ஆ இருக்கட்டும் தாயி, உட்காரலாம் நேரம் இல்லை. நீங்கெல்லாம் நினைக்கிற மாதிரி இந்த வீட்டில் பெரிய ஆபத்து வரப்போகுதெல்லாம் உண்மைதான் தாயி. ஒரு ஆபத்து இல்லை, மூணு விதமா மூணு ரூபத்துல உங்களுக்கு வரப்போகுது ஆபத்து. இப்ப வந்து நீங்க எல்லாம் கவனமா இருக்க வேண்டிய நேரம் தாயி.
என்ன பாட்டி சொல்றீங்க? மூணு விதமா ஆபத்து வரப்போகுதா? என்னன்னு கொஞ்சம் புரியுற மாதிரி விவரமா சொல்லுங்க பாட்டி.
இந்த வீட்டு கடைசி வாரிசான சிவாவுக்கு தான் பெரிய ஆபத்து வரப்போகுது. அப்படியே உன்னோட பையன் லவனுக்கும் பெரிய ஆபத்து காத்துட்டு இருக்கு. சிவாவுக்கு 25 வயசு முடிஞ்சதும் அவன் ஒரு நாகமா மாறிடுவான். உன் மகனோட ஜாதகம் அபூர்வ ஜாதகம். அந்த ஜாதகத்தாலேயே அவனுக்கு ஆபத்து வரப்போகுது.
அச்சிச்சோ, ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுங்க பாட்டி.
25 வயசு முடியறதுக்குள்ள சிவாவுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிருங்க. ஆனா கல்யாணத்தை பண்ணி வைக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. நிறைய தடைகள் வரும். அதெல்லாம் தாண்டி தான் நீங்க இதை பண்ணணும். சித்ரா பௌர்ணமியில் பிறந்த ஒரு பொண்ணோட ஜாதகம் தான் சிவாக்கு சரியா இருக்கும். அதனால அந்த ஜாதகம் உள்ள பொண்ணை பாருங்க.
ஆ சரிங்க பாட்டி. வேற ஏதாவது பரிகாரம் இருந்தாலும் சொல்லுங்க பாட்டி. எவ்வளோ பெரிய பரிகாரமாக இருந்தாலும் அதை நாங்கள் கண்டிப்பாக பண்ணிடுறோம் பாட்டி.
பரிகாரமே சிவாக்கு பார்க்க போற பொண்ணை வச்சுதான் பண்ணணும். சிவா எங்க இருந்தாலும் அந்த நாகினி சிவாவை தேடி வந்துடும். இதுக்குள்ள வந்திருக்கும். நீங்க அதனால சிவாவை வெளியூரெல்லாம் அனுப்பாம இங்கேயே இருக்க வச்சுக்கோங்க. சிவாவை நாகினி கிட்ட இருந்து பிரிக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது. எதுக்கும் நீங்க நாகம்மாக்கு விளக்கு போட்டுட்டு வாங்க.
சிவா எதுக்கு பாட்டி 25 வயசுக்கு அப்புறம் நாகமாக மாறிடுறாங்க?
முற்காலத்துல வாசுகி நாகத்தோட தங்கச்சி மானசாவுக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் நடக்க இருந்த சமயத்துல இந்த குடும்பத்தை சேர்ந்த முன்னோர்களால சிவா வந்து கொல்லப்பட்டான். அதனால கோபமடைந்த அந்த வாசுகி நாகம் சிவாவை அந்த குடும்பத்திலேயே வாரிசா பிறக்க வச்சு பாதிலேயே அவங்க கிட்ட இருந்து பிரிச்சு நாகமா நாகவம்சமா மாறிடணும்னு சொல்லி சாப விட்டுட்டாங்க.
சரி பாட்டி, நாங்கள் கண்டிப்பாக சிவாவை அந்த சாபத்திலிருந்து காப்பாற்றணும் பாட்டி. கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் எல்லாமே பண்ணுறோம் பாட்டி.
ஆமாம் பாட்டி, எல்லாம் கடவுள் கையில தான் தாயி இருக்கு. நீங்க கடவுளையே நம்புங்க. சரி தாயி, நான் வாரேன்.
அக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா, என்னக்கா பண்றது?
நான் ஏதோ சின்ன பிரச்சனையா இருக்கும், பரிகாரம் பண்ணா சரியாயிரும் நினைச்சேன்.
அக்கா, சிவாக்கு ஃபோன் போட்டு ஊர்ல இருந்து உடனே வர சொல்லுங்கக்கா. சிவாவை தேடி அந்த நாகினி ஊருக்கே போயிடாமக்கா.
நான் ஏற்கனவே சிவாக்கு ஃபோன் போட்டேன், அவன் கிளம்பி வந்துட்டு தான் இருக்கானா. சரி, பசங்க வர சத்தம் கேட்கு, நீ வேலையை பாரு vanathi.
அம்மா, என் பர்த்டேக்கு வாங்கின திங்ஸை வச்சு நான் வீடு டெக்கரேட் பண்ண போறேம்மா. நானு, அபி, லவ நாங்க மூணு பேரும் சேர்ந்து வீடு டெக்கரேட் பண்ண போறோம்மா. வா அபி, திங்ஸ் எல்லாம் பீரோல தான் இருக்கு, நம்ம போய் எடுத்துட்டு வந்து டெக்கரேட் பண்ண ஆரம்பிக்கலாம். சரிக்கா.
சஞ்சு, அபி, பார்த்து கீழே மேலே விழுந்துடாதீங்க.
விழமாட்டோம் பெரியம்மா. அபி, நம்ம இவ்ளோ திங்ஸை வச்சு தான் நம்ம வீடை டெக்கரேட் பண்ண போறோம்.
ஹோம்ஒர்க் எழுத வேண்டியது அம்பிட்டு கிடக்கு, நீங்கள் என்னடானா இப்படி விளையாண்டுட்டு இருக்கீங்க. கீழே மேலே விழுந்துடாதீங்க. சரி, நான் வரேன்.
அக்கா, இந்த கிரீன் லைன் பேப்பர் எடுத்து நம்ம அந்த தூணுக்கு கட்டுவோமா? வேண்டாம் அபி, கிரீன் கலர் நிறைய இருக்கு, அதை நம்ம வந்து ஃபால் சீலிங்க்கு வச்சுக்குவோம். இப்போ இந்த ஆரஞ்சு கலரை நம்ம வந்து தூணுக்கு சுத்தலாம். அபி, லவா, நான் அந்த சேர் மேலே ஏறி இந்த பேப்பரை சுத்துறேன். நீங்க ரெண்டு பேரும் சேரை நல்லா பிடிச்சுக்கோங்க.
சஞ்சு, கீழே விழுந்துடாத.
விழமாட்டேன் சித்தி, அபியும் லவனும் பிடிச்சுக்குவாங்க. அக்கா, இந்த பேப்பர் இந்த தூண்ல சுத்தினது நல்லா இருக்குக்கா. சரி, அடுத்து ஃபால் சீலிங்ல ஃபுல்லா இந்த கிரீன் கலர் பேப்பரை ஒட்டிடுவோம். எல்லா டெக்கரேஷனும் முடிஞ்சிருச்சு. சூப்பரா இருக்குல்ல? அப்பா, வேலை செஞ்சு ஒரே டயர்டா இருக்கு.